ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலை சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இது எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அடுத்த வசனம் சொல்லியிருக்கு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்குரிய வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறிய உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். கீழே உள்ள வசனங்களை பார்த்தால் மறுரூபமான மக்கள் என்ன செய்வார்கள் என்கிறதை குறித்து சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதிருங்கள். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். அப்படியானால் தங்களுடைய வாழ்க்கையை ஜீவ பலியாக ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணித்தவர்கள் யாரோ அவர்கள் என்ன செய்வார்கள்? துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதிருங்கள். அதாவது ஆசீர்வாதமும் சாபமும் ஒரே வாயிலிருந்து புறப்பட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பதாக வேத பாட வகுப்பில் நாம் கேட்டோம், நாவை குறித்து கேட்டோம். நாவு சின்ன அவயவம்தான், ஆனால் அது ஒரு காட்டையே கொளுத்தி விடும். ஆனால் அந்த நாவை கொண்டு ஆசீர்வதிக்கத்தக்கதாய் தான் தேவன் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறாரே ஒன்றிய, அதிலும் விசேஷமாய் அவருடைய சன்னிதானத்தில் நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவர்கள் யாரோ அவர்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதங்களை தான் வரும். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். தேவனாகிய கர்த்தர் யாரையெல்லாம் தமக்கென்று தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறாரோ அவளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஆனால் அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், மற்றவர்களை ஆசீர்வதிக்கத்தக்கதான ஆசீர்வாதம். திரும்ப சொல்லியிருக்கிறேன், வாசிக்கிறேன். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். இந்த நாட்களிலே நம்மை துன்பப்படுத்துகிற ஏராள காரியங்கள் உண்டு. வேலையில நமக்கு துன்பங்கள் உண்டு, வீட்டிலே நமக்கு துன்பங்கள் உண்டு, குடும்பத்திலே துன்பங்கள் உண்டு, போக்கில வரத்திலே நிறைய துன்பங்களை நம் ஒவ்வொரு நாளும் சகிக்கிறோம். ஆனால் அப்படி நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை பார்த்து திரும்ப சபிக்கிறதற்கு தேவன் நமக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்கிறதை அன்றி அவர்களை சபியாதிருங்கள்.
என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் அதையே நமக்கு செய்யும்படியாக, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்யுங்கள். இந்த வார்த்தை இந்த நாளிலே கொஞ்சம் கடினமாய் தோன்றும். ஆனால் அதை செய்தால், praise the Lord, நம்மை போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும் நம்மை போல உயர்த்தப்படுகிறவர்களும் நம்மை போல மேன்மையடைகிறவர்களும் யாரும் இருக்க முடியவே முடியாது. ஏனென்று கேட்டால் நாம் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்பட்டவர்கள். பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் மறுரூபமாக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, யாரும் கர்த்தாவே தீமைக்கு தீமை செய்யாதபடி தீமை செய்கிறவர்களை ஆசீர்வதிக்க ஒத்தாசை பண்ண வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நன்மை செய்யத்தக்கதாக பழகிக் கொள்ளும்படி உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில் இப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தை இந்த வார்த்தை கேட்கிற எல்லாருக்கும் தருவீராக. உங்க நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாவற்றுக்கும் மேலாய் நாங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். அதற்குரிய கிருபையை இதை கேட்கிற அத்தனை பேருக்கும் இந்த நாள் காலையில் தருவீராக. உடைய போக்கையும் வரத்தையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அசதையாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.